மனிதன்.
نه، قسم به روز قیامت و قسم به نفس سرزنشگر که قیامت آمدنی است.
நரகத்தின் ஜுவாலையில், நரகத்தின் நெருப்பில் தன் வாழ்நாள் முழுவதையும் கழித்துக் கொண்டிருக்கும் மனிதன் அல்லாஹுவை அழைப்பான். யா அல்லாஹ், இங்கே பார், என்னை சுற்றி எந்த மூமினும் இல்லை, எல்லாம் காபிர்கள் முஷ்ரிக்குகள் தான்.
آیا انسان می‌پندارد هرگز استخوان‌هایش را جمع نمی‌کنیم؟ آری، ما حتی قادریم دوباره سرانگشتانش را موزون بسازیم.
என்னை நரகத்துடைய ஓரத்தில் கொண்டு போய் வையா அல்லாஹ், அது போதும், அதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன்.
نه، انسان در آینده نیز اراده بر انجام گناه دارد.
அல்லாஹ் சொல்லுவான், செய்கிறேன், அதற்கு மேல் என்னிடத்திலே எதையும் கேட்கக்கூடாது, வாக்கு கொடு, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன்.
آنان که می‌پرسد روز قیامت چه وقت است؟
நரகத்துடைய ஓரம் சாதாரணமானதல்ல.
هنگامی که چشم‌ها خیره بماند و ماه تاریک شود، هنگامی که
நரகத்துடைய ஓரத்தில் வைக்கக்கூடிய மனிதனுக்கு நரகத்தின் இரண்டு செருப்புகள் அணிவிக்கப்படும், அவனுடைய மூளை கொதித்து ஓடும். குறைந்தபட்ச நரகத்தின் தண்டனை அது. சிறிது நாள் கழியும், யா அல்லாஹ், நரகத்தில் ஓரத்தில் என்னை வைத்து விட்டாய், கொஞ்சம் நரகத்தை விட்டு வெளியே வைத்து விடு யா அல்லாஹ், அதற்கு மேல் எதையும் உன்னிடத்திலே கேட்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், கேட்க மாட்டேன் எதையும் இதற்கு மேல் என்று சொன்னாயே, யா அல்லாஹ், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், என்னை நரகத்திலிருந்து வெளியாக்கி வைத்து விடு, அது போதும். அல்லாஹ் சொல்லுவான், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், சத்தியம் கொடு, உன் கண்ணியத்தின் மீது சத்தியம் இடுகிறேன், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன். நரகத்திலிருந்து வெளியே வைக்கப்படுவான். அல்லாஹு அக்பர். ஜுவாலைகள் இல்லாமல் நரகத்துடைய வேதனையிலிருந்து விடுவிக்கப்படுவான். நரகத்தின் கடைசி தரமுடைய மனிதன் அவன். அவனுக்கு மேல் நரகத்திலே மூமின்கள் கிடையாது. அவனுக்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மரத்தை கொண்டு வருவான். யா அல்லாஹ், அதோ அந்த மரத்தின் நிழல், அங்கே செல்கிறேன் யா அல்லாஹ், எதையும் கேட்க மாட்டேன் என்று சொன்னாயே யா அல்லாஹ், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு அந்த மரத்தின் நிழலை கொடு யா அல்லாஹ், ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். இவ்வளவு காலம் ஜுவாலையிலும் இந்த சலத்திலும் இந்த சீலிலும் நரகத்தின் நெருப்பிலும் வெந்து விட்டேன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், இதை கொடுக்கிறேன், இதற்கு மேல் எதையும் கேட்கக்கூடாது. முதல் மரத்தில் செல்லுவான், இரண்டாவது மரம் அவனுக்கு முன்னால் உருவாகும். நான் இந்த நிகழ்வை கூற வந்ததன் காரணம், அந்த இரண்டாவது மரத்தை தோற்றுவிப்பவன் யார்? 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 வாக்கு வாங்கியவன் யார்? அல்லாஹ். இரண்டாவது மரத்தை தோற்றுவித்தவன் யார்? யார்? அல்லாஹ். ஏன் இரண்டாவது மரத்தை தோற்றுவித்தான்? இவனை அல்லாஹ் சொர்க்கத்தில் அழைத்து செல்ல அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அல்லாஹ் அக்பர். இரண்டாவது மரம் சொர்க்கம் அவன் கண்களுக்கு முன்னால். யா அல்லாஹ், உள்ளே நுழைகிறேன். சரி, உள்ளே செல். சென்று பார்ப்பான், எல்லா இடங்களும் எல்லோருக்கும் சொந்தமாக இருக்கும். திரும்பி வருவான், யா அல்லாஹ், சொர்க்கத்தில் நுழையச் சொன்னாய், ஆனால் எதுவும் எனக்கு சொந்தமாக இல்லையே. ஆசை வை அடியானே, ஆசை வைத்து விட்டேன், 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 ஆசை வை அடியானே, ஆசை வைத்து விட்டேன். எத்தனை முறை?
எத்தனை முறை? ஐந்து முறை. ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான், நீ விரும்பிய அந்த ஐந்து முறையும் நீ உலகத்தில் வாழ்ந்து வந்தாயே, அந்த உலகத்தை போன்ற 10 மடங்கு பெரிய உலகமும் உனக்கு உண்டு, செல். ஒரு நிமிடம் நின்று சொல்லுவான், யா அல்லாஹ், சாதாரண அடிமை என்பதால் கேலி செய்கிறாயா என்னை? அல்லாஹ் சொல்லுவான், கேலி செய்வது என் குணமல்ல, நான் நாடியதை செய்வேன், செல் உள்ளே. உள்ளே சென்று பார்ப்பான், உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த உலகத்தை விட 10 மடங்கு பெரிய உலகத்தை நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே செல்பவன் பெற்றுக் கொள்ளுவான். அவன் சொல்லுவான், சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை போன்று யாருக்கும் கொடுக்கவில்லை. நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அச்சத்தோடு நரகத்தை பயந்து இந்த பூமியில் வாழுங்கள். நபிமார்கள் பயந்த உலகம் அது, நபிமார்கள் கலங்கிய உலகம் அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், وَلَا تُخْزِنِي يَوْمَ يُبْعَثُونَ يَوْمَ لَا يَنْفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ. யா அல்லாஹ், மறுமையில் என்னை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாளில் தொழுத எந்த தொழுகையிலும் இந்த பிரார்த்தனையை இணைக்காமல் தன்னுடைய தொழுகையை முடிக்கவில்லை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம். யா அல்லாஹ், நரகத்துடைய வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று. மூமின்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரக தண்டனையிலிருந்து எம்மை தூரமாக்க.